அண்ணாமலை அங்கே குடியிருக்கிறார் என்பதற்காக ஒரு நூறு அடி கொடிக்கம்பம் பிஜேபி கொடிக்கம்பம் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணாமலை குடியிருக்கிறது சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு. அந்த வாடகை வீட்டையே சொந்தம் கொண்டாடுவதற்கு முயற்சிக்கிறார். ஏன்னா இப்போ வாடகைக்கு போய் இருந்துட்டு எனக்கு இந்த வீடு ராசியான வீடு, எத்தனை கோடி கேட்டாலும் எனக்கு வீட்டை கொடுன்னு கேட்குறாரு. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அண்ணாமலை கொடிக்கம்பம் போ போ போட்டுட்டா பட்டா போட்ட மாதிரி கரெக்டாக வர்றீங்க.
அவர் பேரில் பட்டா போட்டா மாதிரி.
சீமா அப அபகரித்தது போல சீமா ஒரு வீட்டில் பதினெட்டு வருஷம் காலி பண்ணல, அந்த வளசரவாக்கம் சர்ச்சுக்கு ஏற்ற மாதிரி. அது யாருன்னு கேட்டிங்கன்னா மு முன்னாள் திமுக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று ராஜாராம் அவர் தான் முதலமைச்சருடைய தனி பிரிவு செயலாளர், பிடபிள்யூ செக்ரட்டரி, அவருடைய தம்பி வீடு. இதுக்கு மேலே எவ்வளவு அதிகாரம் வேணும்? நீங்களும் நூறு வயசு இருக்கத்தான் போகிறீங்க, நானும் இருக்கத்தான் போகிறேன். அந்த வீடு அண்ணாமலையினுடைய சொந்த வீடாக மாறப்போகிறது. இதற்கான அடையாளம் தான் நூறு அடி கம்பம். கட்சியை வளர்க்கல, amar prasad reddy அண்ணாமலை வளர்க்குறாங்க. இதுதான் அதுக்குள்ள உள்ள அரசியல்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிரடியாக amar prasad reddy அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், அண்ணாமலைக்கு ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி அவர். அண்ணாமலை வீட்டு அருகே ஒரு கொடிக்கம்பம் நட்டதாகவும் அதுக்கு அனுமதி சரியாக வாங்கலை, அங்கே இருக்கிற அங்கே பனையூரில் இருக்கிற மக்கள் அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தால் அந்த கொடிக்கம்பம் அகற்ற போகும்போது பல்வேறு பிரச்சனைகள் நடந்திருக்கு. ஜேசிபி கண்ணாடி உடைக்கப்பட்டிருக்கு. அதை காரணம் காட்டி amar prasad reddy கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பின்னணி குறித்து சொல்லுங்கள் சார். என்ன ஒன்று சொல்லலாம்னா, amar prasad reddy கைது செய்தது வந்து இதுக்காக மட்டும் இல்லை, அந்த பாத யாத்திரை மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு, அதனுடைய இணை பொறுப்பாளரும் இவர் தான், அதை முடக்கிறதுக்காக தான் கைது செய்யப்பட்டிருக்கான்னு இன்னொரு கதை சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் உண்மை? அங்கே உண்மையிலே அங்கே நடந்தது என்ன?
இல்லை, amar prasad reddy கைது என்பது அண்ணாமலை குடியிருக்கக்கூடிய அந்த பகுதி பனையூர் ஷீஷோர் காலனி, வசதி படைத்தவர்கள், பணம் படைத்தவர்கள், கூடிய குறைந்தபட்சம் பல கோடி ரூபாய் பெருமானமுள்ள வீட்டு உரிமையாளர்கள்,
ஈசிஆரில் வீடு இருக்குனாவே பணக்காரங்களாக தான் இருப்பாங்க.
பணக்காரன் தான். பல கோடிகள் இருந்தால் தான் அங்கே வீடு வாங்க முடியும். கடற்கரை ஓரம் கடல் காற்றையும் வாங்க முடியும். இதுதான் பனையூரனுடைய வரலாறு. அப்போது அந்த குடியிருப்பு வாசிகள் அனைவருமே ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க, இங்கே யாரும் கொடிக்கம்பம் நட்டக்கூடாது, அரசியல் கட்சி கூட்டம் நடத்தக்கூடாது. ஏன்னா அந்த பகுதியில் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, இந்துக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய முரண்பாடாக இந்த பகுதியில் வரக்கூடாது, எல்லா சகோதரர்களை போல் இருக்கணும்னு. ஆனால் அண்ணாமலை அங்கே குடியிருக்கிறார் என்பதற்காக ஒரு நூறு அடி கொடிக்கம்பம் பிஜேபி கொடிக்கம்பம் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
அண்ணாமலை குடியிருக்கிறது சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு. அந்த வாடகை வீட்டையே சொந்தம் கொண்டாடுவதற்கு முயற்சிக்கிறார். ஏன்னா இப்போ வாடகைக்கு போய் இருந்துட்டு எனக்கு இந்த வீடு ராசியான வீடு, எத்தனை கோடி கேட்டாலும் எனக்கு வீட்டை கொடுன்னு கேட்குறாரு. யார்? அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு அண்ணாமலை. அதனால் கொடிக்கம்பம் போ போ போட்டுட்டா அந்த வீட்டை
அவர் பேரில் பட்டா போட்டா மாதிரி.
பட்டா போட்ட மாதிரி கரெக்டாக வர்றீங்க. இதற்கான முயற்சி அண்ணாமலை amar prasad reddy மூலம் ஆரம்பிக்கிறார். ஆனால் amar prasad ரெட்டியை கைது செய்யணும்னா இந்நேரம் ஐம்பது வழக்கு போட்டிருக்கணும், அஞ்சு குண்டாஸ் அடிச்சிருக்கணும், அஞ்சு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் amar prasad reddy ஜெயிலில் போட்டிருக்கணும். ஏன் போடலை? ஆருத்ரா கோல்டில் அவர் வர்றாரு. நீங்கள் ஆர்கே சுரேஷ் தலைமறைவாக போனதில் அவர் வர்றாரு. சுரானா மார்வாடி பணம் கொடுத்தங்கிறாரு. ஏன் இவரை கைது செய்யலைன்னா உதயநிதி நல்ல நண்பர். யாருக்கு? amar prasad ரெட்டிக்கு உதயநிதி நல்ல நண்பர்.
பொது இடத்துல பேசும்போதெல்லாம் உதயநிதி திட்டி தான் பேசுகிறாரு.
இல்லை, திட்டி பேசாமல் உதயநிதி ஆதரித்தா அவர் திமுக காரராக ஆயிடுவார். அரசு அதாவது பகலில் சண்டை பிடிச்சிக்குவாங்க, ரைட்டில் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. பல தலைவர்களை ராமாபுரம் ஃபெதர்ஸ் ஹோட்டலில் பார்க்கலாம். கட்சி வேறு வேறையாக இருக்கும், கட்சி வேறு வேறையாக இருக்கும், மீட்டிங் பாயிண்ட் அங்கே. நான் எனக்கு ஒரு அதிமுக நண்பர் சொன்னார், ஒரு ஏடிஎம்கேல மூத்த தலைவர் மூத்தர் தலை மூத்த தலைவர் வீட்டுக்கு திமுக ஆளுங்கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலாளர் வந்திருக்கார். யார் என்ன எதுக்குன்னு போய் எங்களை உளவுத்துறை கேட்டால் நான் சொல்ல போகிறேன், சரியா? அப்போது கட்சி தான் வேற வேற. amar prasad reddy பக்கம் இன்னைக்கு வரைக்கும் போலீஸ் போகவே இல்லை. ஏன் போகல? ஐயா, கொடிக்கம்பா நட்டி புல்டோசர் கண்ணாடி வீசுறதுக்கு பதினஞ்சாயிரம் ரிமாண்ட் பண்ணுறீங்கல்ல, ஏறக்குறைய ஒரு லட்சம் பேர் புகார் கொடுத்துருக்கான். ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸில் ஹிஜாவுல எத்தனை பேர் புகார்? ஏறக்குறைய பதினஞ்சாயிரம் கோடி கொள்ள. ஏன் ஏன் எங்கே போச்சு இது? அமலாக்கத்துறை எங்கே போச்சு? வருமான வரித்துறை எங்கே போச்சு? ஆ ஏன் அண்ணாமலை வீட்டுக்கு amar prasad reddy வீட்டுக்கு ஏன் போகலை? அப்போது மாமியார் உடைத்தால் அது மண்குடம், மருமக உடைச்சா பொன்குடம். முதல்ல அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் அதிகாரிகளை நீங்கள் அத்தனை பேரையுமே விசாரிக்கணும். ஒரு புலனாய்வு ஏஜென்சிகிட்ட கொடுத்து அத்தனை பேர் யார் யார் தொடர்பு இருக்கான்னு விசாரிக்கணும். அந்த பனையூர் பகுதியில் பெரிய நூறு அடி பிஜேபி கொடிக்கம்பம் போட போகிறாங்க. போட போட்டால் அங்கே குடியிருக்கிற வீட்டை அபகரிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். சீமா அப அபகரித்தது போல் சீமா ஒரு வீட்டில் பதினெட்டு வருஷம் காலி பண்ணல, அந்த வளசரவாக்கம் சர்ச்சுக்கு ஏற்ற மாதிரி. அது யாருன்னு கேட்டிங்கன்னா மு முன்னாள் திமுக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று ராஜாராம் அவர் தான் முதலமைச்சருடைய தனி பிரிவு செயலாளர், பிடபிள்யூ செக்ரட்டரி, அவருடைய தம்பி வீடு. இதுக்கு மேலே எவ்வளவு அதிகாரம் வேணும்? யார்? முதலமைச்சருடைய செயலாளருடைய தம்பி வீடை சீமா ஆட்டையை போட்டார். இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, amar prasad reddy அண்ணாமலையும் அந்த வீட்டை நீங்கள் காலி பண்ண மாட்டாங்க.
ஒரு கொடிக்கம்பம் நட்டுறாங்கன்னா கட்சி வளர்ச்சிக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் வெளியே தோணும். ஆனால் நீங்கள் வந்து வீட்டை அபகரிக்கின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே சார்.
ஆமாம், நூறு அடி கம்பம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இவ அந்த அந்த வீடு பிஜேபிக்கு சொந்தமான வீடு. இப்போ நானும் பல அரசியல் கட்சியை நடத்தியிருக்கேன், மாவட்ட செயலாளர் இருந்திருக்கேன், திகாவில் இருந்திருக்கிறேன், விடுதலை இப்படி பல வகை போராட்டங்களை கடந்து தான் இந்த கேமரா இப்படி உட்காந்துருக்கேன். நீங்கள் அரசியல் கட்சி என்ன பண்ணுவான்னா, நீங்கள் ரிட்டிகேஷன் லேண்ட் இருக்கிற இடத்துல அந்த கட்சி போர்டை வச்சுருவான். கட்சி போர்டை வச்சு கட்சிக்காரன் பத்து பேர் சாராயத்தை கொடுத்து உட்கார வச்சுருவான், போதையிலே உட்காந்துருப்பான். அங்கே என்ன போ இந்த மாதிரி முன்னேற்ற கழகம் பின்னேற்ற கழகம்னு போர்டு தொங்கும். வீட்டுக்காரன் தலையில் கையை வச்சுக்குவான். வீட்டுக்காரன் அத்தனை பேரும் அடித்து விரட்டி கட்டத்தை பொசிஷன் எடுக்க முடியுமா? முடியவே முடியாது. அப்போ போலீஸும் உடந்த போலீஸும் உடந்தையாக இருக்கும்.
அதுதான்.
குடியிருக்கிறவன் பாவம் ஒரு அரசியல் கட்சியோட மோதக்கூடிய அளவுக்கு இருக்காது. திருப்பூரில் நான் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட கோவை மாவட்ட செயலாளர், என்னுடைய நகர செயலாளர் மாப்பிள்ளை ராஜான்னு இருந்தார். அவர் இறந்துட்டார். அவர் அவர் கருவம்பாளையத்தில் ராத்திரி பத்து மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறார். மாவட்ட செயலாளர் நான் ஃபோன் பண்ணுறாரு, அண்ணா ஒரு நமக்கு ஒரு நல்ல அருமையான இடம் கிடச்சிருக்குண்ணே, கட்சி வளர்ந்துடும், நீங்கள் இடம் பிடிச்சாச்சு. என்னையா ராத்திரி பத்து மணிக்கு ஃபோன் அடிக்கிற, நான் வீட்டுக்கு எப்போ போகிறேன் பதினொரு மணி பன்னெண்டு மணி ஆகுது, வந்து பார்த்துட்டு போங்க, இன்றைக்கி ஒரு டிஃபன் வாங்கி வச்சுருக்கேன் வந்து சாப்பிட்டு போங்கன்னாரு. போய் பார்த்தா பார்ட்னர் ரெண்டு பேருக்கும் தகராறு. பார்ட்னர் ஒருத்தர் இருந்தாங்க கட்சிக்கு சாவியை கொடுத்துருக்கார், பாட்டாளி மக்கள் கட்சி நகர கழக செயலாளர் நான் போர்டை போர்டை போட்டிருக்கு. மாடி மேலேருந்து அந்த கட்டட முதலாளி தலையை என்றார். ஏன் தலையை சேர்த்து என்றார். இல்லை நம்ம தலை ஏன்ற என்றாரு அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். சரி தலையை எண்ணி பணம் கொடுக்குறாரு, டெய்லி சாப்பிட்டு படுத்துக்கணும். அப்போ நான் பார்த்தேன், சரி நிலைமை ரொம்ப இப்போ சீரியஸாக போயிட்டுருக்கு, இதில் நம்ம ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு உள்ளறிவு உள்ளுணர்வு சொல்லுச்சு. நான் பத்து நான் ஒரு பத்து நிமிஷம் அங்கேருந்து ஸ்கூட்டரில் கிளம்பி வந்துட்டேன். வந்த செல்ஃபோன் வந்த புதுசு, தொண்ணூற்றி ஏழு எட்டு வாக்கில் நான் வந்துட்டேன். வந்த பிறகு பத்தே நிமிஷத்தில் ஆப்போசிட் கோஷ்டி ஒரு கும்பலை கொண்டு வந்து அதை அடிச்சு போட்டான். அடிச்சு போட்டு மண்டை கண்டை உடஞ்சி ஆஸ்பத்திரி அட்மிட். அப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் தாமதிச்சிருந்தேன்னா என் மண்டை உடைக்கப்பட்ட ஹாஸ்பிட்டல் அட்மிட். இன்னும் வந்த கோஷ்டி அதை விட பெரிய கோஷ்டி. அப்புறம் உடனே போலீஸ் ஸ்டேஷனில் பஞ்சாயத்து. இதெல்லாமே தமிழ்நாடு முழுக்க எழுதப்படாத சட்டம். இதில் அண்ணாமலை, amar prasad reddy ரெண்டு பேருமே அந்த வீட்டு உரிமையாளருடைய மனநிலை என்னென்னு போனால் உரிமையாளர் பம்மிடுவார், வெளியிலே சொல்ல மாட்டார். இப்போ அந்த வீடை இவர் காலி காலி பண்ண முடியாது, விலைக்கு கொடுன்னு கேட்டுட்டு இருக்கார் அண்ணாமலை. அதனுடைய அதிகபட்சம்தான் நூறு அடி கொடிக்கம்பம் போடுறது. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, குடியிருப்பு வாசிகள் எதிர்ப்பு, சிறுபான்மை முஸ்லீம் மக்கள் எதிர்ப்பு, இத்தனை எதிர்ப்பையும் மீறி தான் அந்த கொடிக்கம்பம் போடுறாரு. கொடிக்கம்பம் போட்டால் அரசு உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க. உடனே தாம்பரம் அடிஷனல் கமிஷனர் வந்துடுறாரு. வந்து இங்கே போடாதீங்க, இத்தனை எதிர்ப்பு இருக்குங்கிறாங்க. புல்டோசர் வந்து அது அது வந்து நீங்கள் பிடபிள்யூ இடம், எப்போவுமே ரோடு பிடபிள்யூ தான், பொதுப்பணித்துறை தான் அது பாதுகாக்கும். உடனே அந்த பீடம் கிடத்தெல்லாம் இடிக்கிறாங்க. இடித்தா நூறு தொண்டர்கள் வந்து புல்டோசரை உடைக்கிறான், கண்ணாடி உடைக்கிறான், காற்றை பிடிக்க விடுறான், அடிக்கிறான், உடைக்கிறான். amar prasad reddy மேலே ஏறிட்டு உடைக்கிறார். இதெல்லாம் திட்டமிட்ட அராஜகம். இந்த அராஜகம் எதுக்குன்னு கேட்டால், இதெல்லாம் திராவிட இயக்க பாலிசி. திராவிட இயக்கம் தான் பண்ணுவான். நீங்கள் தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு லட்சம் கொடிக்கம்பம் எங்கே இருக்குது? எல்லாம் பொது இடத்துல தான் இருக்குது.
இப்போ அங்கே ஒரு கட்சிக்காரன் இருப்பான், அவன் வந்து தன்னுடைய கிளை கழகத்துலேருந்து தான் ஒரு கட்சி கொடி வைக்கணும்னு நினைப்பார். இப்போது நான் பார்த்துருக்கேன், இப்போது சென்னையிலேருந்து வேலூர் வந்து ஒரு முதலமைச்சரோ இல்லை வேறு அரசியல் கட்சி தலைவராக போனாங்கன்னா வழியில் இருக்கிற எல்லா இடத்துலையும் போய் கொடி ஏற்றிட்டு போவாங்க. அது கட்சி வளர்க்குறது தானே சார், அதை எப்படி நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்க முடியும்?
இல்லை கட்சி வளர்க்குறதுக்கு அரசு நிலத்துல கொடிக்கம்பம் வைப்பீங்க. எல்லா கட்சி கொடியும் எங்கே இருக்குது? கவர்மெண்ட் லேண்டில் தான் இருக்குது, அரசு நிலத்தில் தான் இருக்குது. அரசுக்கு சொந்தமான இடத்துல, பிடபிள்யூக்கு சொந்தமான இடத்துல, வனத்துறைக்கு சொந்தமான இடத்துல, ரோட்டில் தான் இருக்குது.
அதை தவறுன்றீங்க.
மிகப்பெரிய தவறு. தவறுனா ஏங்க, அரசு நிலத்தில் கொடிக்கம்பம் வைக்கிறது தவறா? த தவறு இல்லையா? கட்சி என்ன அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் அனுமதி கொடுத்துடலாமா கவர்மெண்ட் நிலத்தில்? இல்லை ஏதோ அப்படி ஏதோ ஜியோ இருக்கா? தேர்தல் கமிஷன் அப்படி ஆணை இருக்கா? எனக்கு தெரிஞ்சு பல லட்சக்கணக்கான கொடிக்கம்பங்கள் இருக்கிற இடம் பூரா யாருது? தனியார் இடம் இல்லை, பட்டா இடம் இல்லை, கட்சிக்கு சொந்தமான இடம் இல்லை. நீங்கள் அதெல்லாம் ஏங்க போகிறீங்க? அறிவாலயம் இருக்குல்ல, அறிவாலயத்துக்கு முன்னாடி பார்க் இருக்குல்ல, அது கார்பரேஷன் இடம். அறிவாலயம் என்ன என்ன பண்ணியிருக்கு? வேலி போட்டிருக்கு. அது அரசுக்கு சொந்தமான இடம். எத்தனை காலமாக பிரச்சனை இருக்குது? மாநிலத்தை ஆண்ட கட்சி, பல வருஷம் ஆண்ட கட்சி, இப்போ ஆண்டுட்டு இருக்கிற கட்சி. இந்த கட்சியினுடைய கட்சி அலுவலகமே அரசு நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்கு. முரசொலி அறக்கட்டளை, முரசொலி ஆஃபீஸ், கோடம்பாக்கம் பிரிட்ஜ் இருக்குல்ல, அது கீழே. நீங்கள் முருகன் மத்திய அமைச்சராக இருந்தார்ல பிஜேபியில், இப்போ இருக்கார் மத்திய அமைச்சர், பிஜேபி தலைவராக ஒரு வழக்கே போட்டார்.
முரசொலி அலுவலகம் இருக்கிற இடம் பஞ்சமி நிலம், தலித்துகளுக்கு கொடுத்த இடம். ஏன்னா சுற்றியெல்லாம் சிலம்போடு தான். நான் எனக்கு தெரியும், நான் ஒரு நாற்பது வருஷமாக அந்த ஏரியாவை பார்க்குறேன். அந்த இடம் அப்போ இன்னும் வழக்கு நிலுவையில் தான் இருக்குது. ஆளுங்கட்சி வந்த பிறகு அதெல்லாம் என்னாச்சு, காற்று போனால் பலூனாக போயிடுச்சு.
அரசியல்வாதிகளிடம் சிக்குகிற இடங்கள் எப்போதும் மீட்கப்படவே முடியாது.
எந்த காலத்திலையும் மீட்கப்படாது. அரசியல்வாதியும் மீட்க மீட்கப்படப்படாது, அரசியல்வாதியிட்ட சிக்கின இடமும் மீட்கப்படாது, அரசியல்வாதியிட சிக்கின பெண்களும் மீட்கப்படாது. இது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அதிகாரம் இருக்குது, அதிகாரம் இருக்குது. அதிகாரம் இருக்கிற காரணத்தினால நீங்கள் இப்போ இப்போ சட்ட சட்டத்துக்கு புறம்பாக அரசியல்வாதி செய்கிற எல்லா வேலையுமே சட்டம் தன்னுடைய கடமையை செய்யாது. இப்போ ஏன் அமர் பிரசாத் ரெட்டியில் சட்ட கடமையை செஞ்சுருக்குன்னா, amar prasad reddy மீது நீங்கள் பல்வேறு வழக்கில் போடுவதற்கு வாய்ப்பு இருந்தும் திமுக போடலை. இந்த இதில் நீங்கள் புல்டோசர் உடைக்கிறாரு, பிடபிள்யூ அதிகாரிகளை பணி செய்ய விட மாட்டேங்கிறாரு, அதிகாரிகள் போய் அந்த பீடத்தை உடைச்சி அதை அப்புறப்படுத்துகிறான், அதை போய் தடுக்கிறாரு, குடியிருப்பு வாசிகள் புகார், அந்த பகுதி ஏரியாவாசிகள் புகார், சிறுபான்மை மக்கள் முஸ்லீம் பூரா வந்து அப்போ இத்தனை பிரச்சனைகள் வந்த பிறகு இது அரசியல் ரீதியாக அமர் பிரசாத் ரெட்டியை கைது செய்தாக வேண்டிய நிலை ஏற்பட்ட பிறகு தான் நீதிமன்றத்துக்கு போன பிறகு நவம்பர் மூணாம் தேதி வரைக்கும் அவர் ஜெயிலில் களி தின்னே ஆகணும். இது ஆனால் இப்போ ஒரு நாலு நாள் பெயில் கிடச்சிரும். ஜெயிலில் இருந்தால் பெயிலும் இருக்குது, அதனால் வெளியே வந்துடுவார். ஆனால் இது திட்டமிட்டு அண்ணாமலை குடியிருக்கிற வீட்டு உரிமையாளருக்கு கொடுக்கப்படுகிற எச்சரிக்கை ஒளி, எச்சரிக்கை சமிக்கை, சிக்னல். அந்த வீடு நீங்கள் பாருங்கள், நீங்களும் நூறு வயசு இருக்கத்தான் போகிறீங்க, நானும் இருக்கத்தான் போகிறேன். அந்த வீடு அண்ணாமலையினுடைய சொந்த வீடாக மாறப்போகிறது. இதற்கான அடையாளம் தான் நூறு அடி கம்பம். கட்சியை வளர்க்கலை, அமர் பிரசாத் ரெட்டி அண்ணாமலை வளர்க்குறாங்க. இதுதான் அதுக்குள்ளே உள்ள அரசியல்.